கஞ்சா பிரச்சனையால் ஏற்பட்ட முன்விரோதத்தால் வாலிபர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். முடிச்சூர் அருகே உள்ள வரதராஜபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் 20 வயதான சந்தோஷ். இவர் கஞ்சா வைத்திருந்ததால் அவரை அதே பகுதியைச் சேர்ந்த 20 வயதான சூரியகாந்தி என்பவர் தாக்கிவிட்டு அவரது செல்போனையும் பறித்து கொண்டு சென்றதாக சொல்லப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து சந்தோஷ் இது குறித்து அவரது தாயிடம் தெரிவித்ததின் பேரில் அவரது தாய் சூரியகாந்தி வீட்டிற்கு சென்று செல்போனை மீட்டு தந்துள்ளார். இதனால் இரு தரப்பினரிடையே முன்விரோதம் ஏற்பட்டு சந்தோஷ் அவர்களது நண்பர்களான 18 வயதான விக்னேஷ் மற்றும் சிலருடன் நேற்று இரவு சுமார் 11 மணி அளவில் முடிச்சூர் பகுதியில் உள்ள காலி மைதானத்தில் சூரியகாந்தியை வெட்டி கொலை செய்வதற்காக கத்தி, அருவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் சென்றுள்ளனர். அப்போது சூரியகாந்தி, அவரது சகோதரர் ராஜீவ்காந்தி மற்றும் அவரது உறவினர் ஆகியோர் சந்தோஷ் மற்றும் அவரது நண்பர்களிடமிருந்து கத்தியை பிடுங்கி அவர்களை திரும்ப வெட்ட முயற்சித்துள்ளனர். இதில் அவர்கள் அனைவரும் அங்கிருந்து தப்பி சென்ற நிலையில் விக்னேஷ் என்ற விக்கி மட்டும் அவர்களிடம் சிக்கியுள்ளார். இதனைத் தொடர்ந்து அவரை கை, தலை, முகம் உள்ளிட்ட பகுதிகளில் சரமாரியாக வெட்டி கொலை செய்த அவர்கள் அங்கிருந்து தப்பி சென்றுள்ளனர். சம்பவம் குறித்து தகவல் அறிந்த பீர்க்கன்கரணை காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து உடலை மீட்டு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து கொலையாளிகளை தேடி வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.